ஸ்விம்மிங் தெரியாது, தள்ளி விட்டுலாம். இது தெரியாத நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு வந்து கட்டாயம் வந்து ஸ்விம்மிங் கற்றுக் கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. அந்த மாதிரி வந்து நீச்சல் பயிற்சி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து மிக பாதுகாப்பான எளிய வழிமுறை இந்த மாதிரி வந்து நம்ம சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு லிட்டர் வாட்டர் can இரண்டை எடுத்து ஃபுல்லாக வந்து டேப் போட்டு சுற்றிக்கணும். அது மாதிரி இன்னொரு கேன் இந்த மாதிரி எடுத்து சுற்றிக்கணும். சுற்றிட்டு இந்த மாதிரி டிஷர்ட் போட்டுக்கணும். டிஷர்ட் பிள்ளைகளுக்கு போட்டுவிட்டு பசங்களாக இருந்தாலும் பொண்ணுங்களாக இருந்தாலும் டிஷர்ட் போட்டுருணும். இந்த பகுதியை வந்து மறுபடியும் முதல்ல ஒன்றா வைக்கிறோம். பின்பக்கம் திருப்பி இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு வைக்கிறோம். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கயிறு இல்லைன்னா வந்து நம்மளோட சால், அம்மாக்களோட அக்காக்களோட சால் அது மாதிரி எடுத்து கட்டிக்கலாம். வயிறு இறுகாமல் இருக்கும். இது மாதிரி வந்து நல்லா ரெண்டு முடிச்சு ஸ்ட்ராங்காகவே போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ இவர் வந்து என்ன செய்வார், இப்போ ஒரு தண்ணி தள்ளிடலாம் இவருக்கு. ஆனால் இந்த உண்மையிலே வந்து ஸ்விம்மிங் தெரியாது, தள்ளி விட்டுலாம். அப்படியே இருந்துக்க, அப்படியே கை நீட்டு கை நீட்டுக்க. ஆ, உள்ள போறியா? போகல. ஆ, very good. இப்போ இவர் உள்ள போகல, உள்ள போகவும் முடியாது. அப்படியே நில்லு நில்லு நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, கை கை நீட்டுக்க, அசைக்க வேணாம், ஒன்றும் உள்ள போக மாட்டேன், நீ நில்லு, அவ்வளோதான். அப்படியே பின்னாடி போ, அவ்வளோதான். இவருக்கு உண்மையிலே வந்து ஸ்விம்மிங் தெரியாது, அந்த பையனுக்கு தெரியாத பையன் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போட ஒரு மூழ்கலை. இதுதான் வந்து இந்த லைவாகவே நாங்கள் இதை காமிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி எடுத்து நீங்கள் பயன்படுத்திட்டு சிறு பிள்ளைகளை நீர்நிலைகளுக்கு கூட்டு போங்க.